மக்களவைத் தேர்தலுக்கான முதல்கட்ட தேர்தலில் தமிழகம் புதுச்சேரிக்கு தேர்தல் நடைபெற்றது. புதுச்சேரி மக்களவைத் தொகுதி தேர்தலில் பாஜக சார்பில் அமைச்சர் நமச்சிவாயம், காங்கிரஸ் சார்பில் தற்பொழுதைய நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினர் வைத்தியலிங்கம் உட்பட இருபத்தாறு வேட்பாளர்கள் போட்டியிட்டனர். புதுச்சேரியில் எழுநூற்றி முப்பத்தொன்பது, காரைக்காலில் நூற்றி அறுபத்தி நான்கு, மாஹேயில் முப்பத்தொன்று, ஏனாமில் முப்பத்தி மூன்று என மொத்தம் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வாக்குச்சாவடிகளில் நடந்த வாக்குப்பதிவில் எழுபத்தெட்டு புள்ளி ஒன்பது சதவீத வாக்குகள் பதிவானது. மொத்தமுள்ள பத்து லட்சத்தி இருபத்தி மூவாயிரத்தி அறுநூற்று தொண்ணூத்தொன்பது வாக்காளர்களில் எட்டு லட்சத்தி ஏழாயிரத்து எழுநூற்று இருபத்தி நான்கு பேர் வாக்களித்தனர். புதுச்சேரியில் லாஸ்பேட்டை அரசு பொறியியல் கல்லூரி, மோதிலால் நேரு பாலிடெக்னிக் கல்லூரியில் வாக்கு எண்ணிக்கை மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. நேற்று காலை முதலில் தபால் வாக்குகள் எண்ணப்பட்டது. அதே நேரத்தில் முதல் சுற்று வாக்கு எண்ணிக்கையும் தொடங்கியது. வாக்கு எண்ணிக்கையின் இறுதியில் ஒரு லட்சத்து முப்பத்தாறாயிரத்து ஐநூற்றி பதினாறு வாக்குகள் வித்தியாசத்தில் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்தியலிங்கம் அவர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது.
வேட்பாளர் திரு வி வைத்தியலிங்கம் அவர்கள் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி பதினாறு வாக்குகள் கூடுதல் பெற்று வெற்றி பெற்றுள்ளார். புதுவை பார்லிமெண்ட் தொகுதி.
தொடர்ந்து அவர் கூட்டணி கட்சி நிர்வாகிகளுடன் வந்து வெற்றி பெற்றதற்கான சான்றிதழை பெற்றுச் சென்றார்.